சீர்காழி அருகே முத்துமாரியம்மன் கோவிலில் வழிபாடு மேற்கொண்ட மயிலாடுதுறை பாமக வேட்பாளர் ம.க.ஸ்டாலின் திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரத்தை துவங்கினார். தமிழகத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக நடைபெறவுள்ளது. அனைத்து கட்சி வேட்பாளர்களும் வேட்பு மனு தாக்கல் செய்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மயிலாடுதுறை பாராளுமன்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் ம.க.ஸ்டாலின் சீர்காழி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொள்ளிடம் ஒன்றியத்தில் வாக்கு சேகரிப்பு துவங்கினார். முன்னதாக சீர்காழி அடுத்த மாதானம் ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவிலில் பிரதமர் மோடி, பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோருக்கு சங்கல்பம் செய்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வழிபாடு செய்தார். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் வன்னியர் சங்க மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பாமக வேட்பாளருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து திறந்தவெளி வாகனத்தில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். கொள்ளிடம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட மாதானம், பச்சை பெருமாநல்லூர், கன்னிக்கினியார் கோவில், உமையாள்பதி, வாடாக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
வணக்கம்.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மயிலாடுதுறை நாடாளுமன்ற அன்பார்ந்த வாக்குகளை மாம்பழம் சின்னத்திலே பதிவு செய்து அதிக வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களை தொட்டு அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, பாரத பிரதமர் மோடி அவர்களை அன்பு தம்பியாக இங்கே போட்டியிடுகின்றார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் மயிலாடுதுறையுடைய கூட்டணி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் உங்கள் அன்பு சகோதரர் மா க ஸ்டாலின்.